Audio Jungle.
YouTube வாடிக்கையாளர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அருமை மாணவர்களுக்கும் வணக்கம். அட்சயதிருதியை அப்படின்னு ஒரு நாள் வருது. அப்போ அட்சயம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைவில்லாதது, அல்ல அல்ல பெருகிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது பேர் தான் அட்சயம் அப்படின்னு பேர். இப்போ திருதியை அப்படின்னாக்கா திதி. இப்போ வந்து திருதியைனா மூணுன்னு அர்த்தம். நம்ம தமிழில் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்கிற மாதிரி அந்த இது வர்றப்ப வட வடமா வடமொழியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து துவியை திருதியை அப்படிங்கிற மாதிரி மூணாவது திதி வரும். இப்போ வந்து வளர்பிறையில் பதினஞ்சு திதி, தேய்பிறையில் பதினஞ்சு திதி எடுத்துகிட்டு இருப்போம். இப்போ இந்த ஒரு சர்க்கிளுக்கு வந்து முந்நூற்றறுபது டிகிரி இருக்கும். முந்நூற்றறுபது டிகிரி அப்படின்னு கணக்கு வச்சு பார்த்துக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்கு பார்த்தீங்களா? சூரியன் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து சந்திரன் இருக்கக்கூடிய நிலையை கழிச்சு பார்த்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா திதி கிடைக்கும். அப்போது பாகையை வந்து முப்பது திதியால் பிற வகுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு திதிக்கு வந்து பன்னெண்டு டிகிரி. அப்போ சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து சந்திரன் இருக்கக்கூடிய இடம் வந்து பன்னெண்டு டிகிரிக்குள்ளே இருந்துச்சுனாக்கா அது ஒரு திதியாக வரும். இந்த கேப் இருக்கும். இப்படி பார்க்குறப்ப வளர்பிறையில் பதினஞ்சு, தேய்பிறையில் பதினஞ்சுங்கிற மாதிரி முப்பது திதிகள் இருக்குங்க. இதுதான் திதியோட அமைப்பு. இப்போ அந்த அட்சய திருதியைக்கு என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு பார்க்குறப்ப அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பாண்டவர்கள் வனவாசம் பண்ணாங்க இல்லையா, போனப்போ அவங்களுக்கு வந்து ஒரு திருதியை திதியில வந்து சித்திரை மாசத்துல அவங்க வந்து சிரமப்படாமல் இருக்கட்டும் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்களுக்கு வந்து அட்சய பாத்திரம் கிடைக்குது. ஏன்னா அதுலேருந்து அல்ல அல்ல அந்த உணவு தானியங்கள் அந்த உணவுப் பொருட்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறப்ப அதனால தான் அட்சய பாத்திரம் அப்படிங்கிற பாத்திரத்தை வந்து யாருக்கு பாண்டவர்களுக்கு கிடைச்சது. அது என்னைக்கு கிடைச்சதுன்னா சித்திரை மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை திருதியை திதியில ரெண்டு திதி இருக்கும். தேய்பிறையிலையும் வந்து ஒரு திருதியை வரும், வளர்பிறையிலையும் திருதியை வரும். இவங்களுக்கு வந்து சித்திரை மாதம் வளர்பிறையில வந்து திருதியை திதியில உங்களுக்கு என்ன கிடைச்சது, அட்சய பாத்திரம் கிடைச்சதுனால அது நமக்கு என்ன ஜனங்களுக்கு அதே மாதிரி அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம எல்லாம் வாங்கினோம்னாக்க நமக்கு அல்ல அல்ல குறையாம இப்போ தங்கம் வந்துக்கிட்டே இருக்கும், பொருள் பணம் வந்துகிட்டே இருக்கும், பொருள் வந்துகிட்டே இருக்குங்கிறக்காண்டி இப்போ என்ன அது ஒரு இது பண்ணிட்டாங்க. இப்போ நாளைய என்ன பண்ணிட்டாங்கன்னா, வியாபார உலகம் அப்படிங்கிறதுனால நகை கடைக்காரங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, திருதியை என்னைக்கு நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும், திரும்பி திரும்பி நகை வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க, அன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு கிராமாவது நம்ம போய் வாங்கிடணும், ஏன்னா அன்னைக்கு வாங்கிட்டோம்னா தங்கம் வந்து நமக்கு வருஷம் பூராமே வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக உண்மையாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை சித்திரை மாசத்துல வருதுன்னு சொன்னோம். அப்போ திருதியை அப்படின்னா மூணாவது திதி. அப்போ என்னன்னா உங்களுக்கு வந்து திருதியை வந்து ரிஷபராசியில வரும், ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரத்துல வரும். அப்போ மூணாவது திதினா அப்படி தானே வரணும். சூரியன்ல இருந்து பன்னெண்டு டிகிரி, அடுத்து பன்னெண்டு டிகிரி, இருபத்தி நாலு, அடுத்துலேருந்து இருபத்தி நாலு முப்பத்தாறு டிகிரிக்குள்ள வரையில ஒரு ரிஷபராசியில வந்து அந்த சந்திரன் இருப்பார். அங்கே வந்து ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்துல வந்து சந்திரன் வந்து உச்சம் பெறும். அதே மாதிரி சித்திரை மாசத்துல வந்து சூரியன் வந்து மேசராசியில உச்சம் பெறும். அப்போ சூரியனும் சந்திரனும் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு வந்து என்னைக்கு வருதுன்னா அந்த திருதியை திதியில வரும். அது சித்திரை மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை திருதி திதியில வரும். அன்னைக்கு வந்து ஜாமான்கள் வாங்கி, அது அவங்க சொல்லப்பட்டது வந்து என்னன்னா, அவங்க தங்கம் வாங்க சொல்லல, உணவுப் பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, உணவுப் பொருட்களை வாங்கி அன்னைக்கு வெயிலில் காய வச்சு அதை எடுத்து வச்சிட்டோம்னாக்கா அந்த இந்த பூச்சி கீச்சியெல்லாம் பிடிக்காம ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்கும். அந்த பொருள் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அச்சய திருதியை அன்னைக்கு வாங்கி அதை காய வச்சு எடுத்து வைக்கணும். அன்னைக்கு வந்து வெயில் வந்து கொஞ்சம் மிதமாக இருக்கும். அதிகமான வெயில் சித்திரை மாசத்துல இருந்தால் கூட அந்த திருதியை திதி அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து நல்லா நல்ல திதியாக இருக்கப்ப தானியங்கள் அதிகமாக பூச்சி வைக்காம நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பாண்டவர்களுக்கு வந்து அந்த அச்சய பாத்திரம் கிடைச்சது வந்து அந்த திருதியை திதியில சித்திரை மாசத்துல கிடைச்சது. அதனால அச்சய திருதியைன்னு வச்சிருக்காங்க. அது வந்து என்ன ஆயிடுச்சு, நாளடைவில் என்ன பண்ணிட்டாங்க, ஜனங்க வந்து முன்னாடி இந்த வருஷத்துக்கு வந்து அரிசி பருப்பு மிளகாய் இதெல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. அது வந்து திருதியை திதியில வாங்கி காய வச்சு எடுத்து வைப்பாங்க. அது ஒரு விழா மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குமே நம்ம வீட்டில் வந்து செல்வம் வந்து நிலைச்சு நிற்கணும், என்னைக்குமே வந்து வறுமை வரக்கூடாது, துன்ப உணவு உணவுப் பொருட்களுக்கு துன்பம் இருக்கக்கூடாதுங்கிற அமைப்புல அந்த திருதியில செய்ய ஆரம்பிச்சாங்க. இது அப்படியே போயிட்டு இருக்கப்ப இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே என்ன பண்ணிட்டாங்க, அச்சய திருதியைன்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபெமிலியர் ஆக்கிட்டாங்க. நகைக்கடையில கூட்டம் அலமோதுது. நீங்கள் என்ன பண்ண, அச்சய திருதி என்னைக்கு வாங்க முடியாட்டி கூட என்ன செய்யறாங்க, முன்கூட்டியே நீங்கள் போய் புக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ போறீங்க நகைக்கடையில் போயிட்டு என்ன பொருள் வேணும் என்னங்களை வாங்கி அதை புக் பண்ணி ஆர்டர் பண்ணி எல்லாம் பணமெல்லாம் கட்டி வச்சுட்டு திருதியை என்ன அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறது. அது மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பயங்கரமாக வந்து உங்களுக்கு வியாபாரம் ஆகிட்டு இருக்குது. அது மக்கள் மனசுல வந்து அச்சய திருதியைனாவே தங்கம் வாங்கணுங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. அப்படி அவசியம் இல்லைங்க. நீங்கள் அன்னைக்கு வந்து அரிசி பருப்பு மிளகாய் இந்த புளி உப்பு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த முக்கியமான பொருட்கள் ஒரு அஞ்சு பொருட்கள் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ என்ன, இந்த ஒரு வீட்டுக்கு வந்து புதுசாக போகிறோம், வீடு மாற்ற போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஞ்சு பொருள் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் வந்து மெயினாக உப்பு இருக்கும். அந்த உப்பு அரிசி பருப்பு இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் என்ன அன்னைக்கு வந்து மளிகை ஜாமான்களை வாங்குங்க. மளிகை ஜாமான் வாங்கி நீங்கள் நீங்கள் அந்த வீட்டில் வந்து சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எப்படி தங்கம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா தங்க விலை ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தரும் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி என்ன செய்வாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து கொண்டு போய் ஒரு கடையிலையோ அல்லது பேங்க்லையோ அடகு வச்சு இன்னொரு தங்கத்தை வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து தவறான முறை. இப்படிலாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தங்கம் தான் வாங்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா உணவு தானியங்களை நீங்கள் வாங்கி சேமிச்சு வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னாக்கா, அட்சய திருதியை ஏன் இவ்வளோ ஃபேமஸாக கொண்டாடுறாங்கன்னா, பாண்டவர்களுக்கு வந்து அச்சய பாத்திரம் கிடைக்கப்பட்ட நாள் அட்சய திருதியை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியை பார்க்குறப்ப சூரியனும் உச்சம் பெற்றிருக்கும், சந்திரனும் உச்சம் பெற்றிருக்கும். அதுவும் சந்திரனுக்கு பிடிச்சமான ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த திருதியை திதி வர்றதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதுதாங்க அட்சய திருதியோட நோக்கம். அதை விட்டுட்டு இங்கே வந்து நகையை வாங்கிட்டு நகையை வாங்கிட்டு போய் முதல் முதல் நாள் நகையை வாங்குறது, மறுநாள் கொண்டு போய் பேங்க்ல அடகு வைக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் என்ன முடியுமோ, உங்களால் என்ன வாங்க முடியுமோ கூடுமான வரை உணவுப் பொருட்களாக வாங்கி வச்சுட்டீங்கன்னா அது வந்து இந்த திருதியைங்கிறது என்னென்னா உங்களுக்கு வந்து அழிவு இல்லாதது, குறையாதது, வளர்ச்சியை தரக்கூடியது. அப்படிங்கிறப்ப அதுதான் அவசியம் இல்லைங்க. அப்போ அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு புக்ஸ் வாங்கலாம், அதே மாதிரி வந்து ட்ரெஸ் வாங்கலாம், எது வேணாலும் அந்த அது வாங்கிக்கலாங்க. அதனால அந்த வாங்குறது வந்து வளர்ச்சியை கொடுக்கும். அப்படிங்கிறப்ப நல்ல இந்த உணவு தானியங்கள் வாங்கிக்கிறது வந்து சிறப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இதோட அந்த திருதியையோட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌமாரி அம்மன். கௌமாரி அம்மன் வந்து அம்மன், அம்பாள் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். கௌமாரி வந்து வீரத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து குடும்பம் வந்து சுபிட்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு அந்த திருதியை திதியில வாங்கி வைக்கக்கூடிய உணவு தானியங்கள் ரொம்ப சிறப்பாக தருங்க. அப்படிங்கிறதுனால நீ திருதியை இன்னைக்கு உணவு தானியங்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. தங்கத்தை வா தங்கம் வாங்குறதை விட உணவு தானியங்கள் வாங்கிக்கலாம். வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க தங்கம் வாங்கலாம், அது தவறு கிடையாதுங்க. ஆனால் இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு போய் துன்பப்பட்டுக்கிட்டுலாம் போய் தங்கம் வாங்குற அவசியம் இல்லை. உணவு தானியங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கூடுமானவரை உங்களுக்கு மகிழ்ச்சி எது எது தருமோ அதெல்லாம் அன்னைக்கு வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.